Hi guys, last time நம்ம பெரம்பலூரில் மஷ்ரூம் ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தோம். ஃபாகர் இன்ஸ்டலேஷனுக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் போய் A to Z எல்லாமே ஃபாகர் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தோம். நியூ mushroom farm ஸ்டெரிலைசேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளும் அதை A to Z எல்லாமே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தோம். நியூ mushroom farm ஸ்டெரிலைசேஷன் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு ஃபார்ம் நியூவாக போடுறீங்க அப்படிங்கும்போது இந்த ஸ்டெர்லைட் பண்ணணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபார்மில் ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணி 1 மந்த் 2 மந்த் ஆகுது அப்படின்னா அடுத்தது நீங்கள் இந்த ஸ்டெர்லைட் பண்ணலாம். மற்றபடி லைவாக உங்கள் மஷ்ரூம் ஃபார்ம் போயிட்டுருக்கும்போது இந்த ஸ்டெரிலைசேஷன் பண்ணவே கூடாது. ஸோ அதுக்கு தனியாக ஸ்டெரிலைசேஷன் இருக்குது. ஸோ அந்த வீடியோ கூட கீழே டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஸ்டெர்லைட் பண்ணும்போது நீங்கள் மாஸ்க் போட்டுட்டு எல்லாமே பண்ணுங்கள், இல்லைன்னா கண் எரியிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மஷ்ரூம் ஃபார்முக்கான ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்கோம். மஷ்ரூம் சீடும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்கள் மஷ்ரூம் ஃபார்ம் ரிலேட்டடாக ஏதோ ஒரு டவுட் இருந்துச்சுன்னா, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys, next video meet பண்ணுவோம்.